ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணா காலேஜில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா விருதுநகர் டு கல்லுப்பட்டி போகிற ரூட்டில் இருக்குது. நான் இங்கே என்ன படிக்கிறேன்னா, என் பேர் அபி, நான் வந்துட்டு பிஎஸ்சி optometry படிக்கிறேன். இப்போ நம்ம இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம கேட்ரிங் பசங்க நடத்துகிற ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம வந்து இங்கே பார்க்கலாம்.
நான் வந்து I'm pay I'm Safiya Fathima. நான் இங்கே ஆப்டம் படிக்கிறேன். இங்கே என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஃபுட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். என்னென்ன வெரைட்டி ஆஃப் ஃபுட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு, என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு.
Hi, I am Abhinaya. I am B B aviation student. இவங்க என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, நம்ம இதில் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேட்ரிங் பசங்க வந்து பிரெட் ரோல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டும் ஓரியோ மில்க் ஷேக்கும் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து veg biryani, chicken sixty five, raita வச்சிருக்காங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது, சாப்பிடணும் போலே இருக்குது.
இப்போ வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு அவங்க கிட்டே கேட்கலாம், அவங்க கிட்டே கேட்கலாம். ஸ்டூடெண்ட் எப்படி பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க?
இது பிரெட் ரோல் வந்து பிரெட் ரோல் பண்ணுறோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், க்ரன்ச்சாக இருக்கும். இதுக்கு உள்ளே வந்து ஆலம் ப்ரெட்டும் சீஸும் வச்சு உள்ளே நியூட்ரிஷனுக்காண்டி வெஜிடபிள் வச்சுருக்கோம். அது போக அதை பேஸ்ட் பண்ண வந்து மைதா வச்சு பேஸ்ட் பண்ணி க்ரன்ச் வச்சு போடுறோம். இது நல்லா சாப்பிட ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். My name is M Daniel. I'm studying in B S C catering and hotel management in Virudhunagar Anna College.
இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி பண்ணுறாங்க நம்ம கேட்போம் இவங்ககிட்ட.
என் பேர் தட்சணாமூர்த்தி. நான் பிஎஸ்சி கேட்ரிங் படிக்கிறேன். ஃப்ரைட் ரைஸ் கடை மாதிரி கடையில் பண்ணுறது மாதிரி இல்லாமல் அஜினோமோட்டோலாம் போடல. இது சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் உப்பு, மிளகாப்பொடி, கறி masala, chicken masala, white pepper, ginger garlic paste use பண்ணுறேன். சாப்பிட நல்லாயிருக்கும்.
Thank you.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ஓரியோ மில்க் ஷேக். அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க நான் அவங்கள்ட்ட கேட்கலாம்.
நான் வந்து வெறும் ஓரியோ பிஸ்கட் தான் அண்ட் பால், அப்புறம் வந்து க்ரீம் வச்சு தான் பண்ணியிருக்கேன் இந்த மில்க் ஷேக் வந்து. அப்புறம் வந்து வெட் டோஸ்ட் வந்து எக்கு, மில்க்கு, அப்புறம் வந்து க்ரீம் அதெல்லாம் வச்சு தான் பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக தான் சாப்பிட்டு.
இங்கே வந்து வெஜ் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணாங்க? இங்கே வந்து வெஜ் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குது, எப்படி பண்ணாங்க?
என் நேம் வந்து நவீன். இது சிக்கன் எப்பயும் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டு எடுத்துடுறோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான ஆள் பார்க்க போகிறோம். யாருன்னா கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி பாக் ஹெச்ஓடி அவர் பேர் வந்து ஜுபேர் சார். இவர் வந்துட்டு எம்ஃபில் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்போம்.
எங்ககிட்ட வந்து B S C catering department management hotel management வந்து த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் வந்து நடத்துகிறோம்.
We have two campus. One is from one is in Virudhunagar, one is from Pasumalai, Madurai. என் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து we have separate canteen department and we have also giving spoken Hindi and everything from French to South Indian to French லெவலில், சைனீஸ் லெவலில் எல்லா கோர்ஸுக்கும் என்ன பண்ணாங்க வந்து ப்ராக்டிக்கலாகவும் இல்லை கம்ப்ளீட்டாக தெரியாமல் கொடுக்குறோம். இது போக நான் வந்து பசங்க நான் வந்து ஃபாரின் போகும்போது அவங்களுக்கு என்னென்ன இதை வரும், ஃப்ரண்ட் ஆஃபீஸு, அப்புறம் நான் வந்து உள்ள உள்ள கிச்சன் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் ஹவுஸ் கீப்பிங் போன்ற அனைத்து விதமான எல்லா விதமான பயிற்சியும் கொடுத்துருக்குறோம். கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து த்ரீ இயர்ஸ் கோர்ஸ். என்னென்னா ஃபுல் கம்ப்ளீட் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், நான் வந்து கோர்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணால் வந்து த்ரீ டிவிஷனாக வந்து step one, step two, step த்ரீன்னு சொல்லிட்டு த்ரீ ட்ரைனிங் கொடுக்குறோம். Basic training, middle training and high level training கொடுத்துட்ருக்குறோம். Course முடிவு என்ன பண்ணால் வந்து நல்லா செலக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் பண்ணுறோம். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை அதுக்கு மேலே ஹோட்டலில் என்ன பண்ணால் வந்து ஜாப் வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம காலேஜோட சேர்மன் கிட்ட ரிவ்யூ கேட் கேட்டுடலாம் எப்படி இருக்குன்னு.
ம் குட் ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ். எங்கள் Anna College விருதுநகர்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் கோர்ட் ஒன்று ஒன்று வந்து வச்சுருக்கோம் நம்மளோட காலேஜில். எதுக்காக இந்த லைவ் ஃபுட் கோர்ட் வச்சுருக்கோம்னா, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ஹாஸ்டலில் இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக அவங்க ஒரு லைவ் ஃபுட் கோர்ட் பார்த்தா எப்படி இருக்குன்றதுக்காக தான் நாங்கள் வந்து இது என்ன பண்ணியிருக்கோம்னா பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளோட கேம்பஸோட என்ட்ரன்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட காலேஜ் பில்டிங்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாஸ்டல் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லைவ் ஃபுட் கோர்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ஐந்து விதமான டிஷ்ஷஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கே பார்த்தா உண்மையிலே என்னால் பேட்டி கொடுக்க முடியல, ஏன்னா எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ டேஸ்டி எம்மியாக இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி இருக்கணுமோ அந்த லெவலுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். டிபார்ட்மெண்ட் ஆஃப் கேட்ரிங் நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா நாலு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. B S C optometry, B B A aviation, B S C hotel management and catering and B S C fashion டெக்னாலஜின்னு இருக்குது. ஸோ அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் கோர்ட்டு. ஸோ இந்த லைவ் கோர்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறப்பையும் பார்ட் டைம் ஜாப் போகிறப்பையும் இந்த லைவ் கோர்ட்லாம் எப்படி நடக்கணும், எப்படி பண்ணணுன்றதுக்காக ஒரு ரியல் டைமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ராக்டிக்கல் வந்து கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பிரெட் ரோலா? சூப்பர், நல்லா பண்ணியிருக்கீங்களா? சரி, நீ நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடாது, முக்கியமாக படிக்கிற ஸ்டூடெண்ட் சொல்லணும். எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா இருக்கு, கிறிஸ்பியாக ஸ்டஃப்லாம் நல்லா வச்சு பண்ணியிருக்கேன்.
ஆ, ஸ்டஃப்டாக இருக்கா?
எஸ் Yes sir.
ஹாஸ்டல் தானே நீ? சூப்பர்ரா. ம், நீங்கள் சொல்லுங்கள் மேம், எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு சார். நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஸ்க்ரப்பியாக பண்ணியிருக்காங்க.
டேஸ்ட்டு ஸ்டெப்பியாக பண்ணியிருக்காங்க. என்ன என்ன இது? இது வந்து பிரெட் ரோல். Super super. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கி தான் ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ணோம். அதில் பிரெட் ரோல்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் எடுத்து பண்ணியிருக்கான். ரொம்ப சூப்பராக இருக்குது. நானும் தான் நிறையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஆசை என்ன பண்ண முடியல, உடம்பு இல்லை.
ம் ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் இது ஃப்ரைடு ஆ சூப்பர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா லைவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. I think chicken fried ரைஸ்ன்னு நினைக்கிறேன். Chicken rice, salad, onion, egg, so எல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்னப்பா பண்ணியிருக்கீங்க? Milk shake. முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச மில்க் ஷேக்கு. ஏன்னா ஓரியோ மில்க் ஷேக்கு. இன்றைக்கி ஓரியோ இல்லாமல் ரொம்ப கேர்ள்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேத்துக்குமே ரொம்ப பிடிச்ச பார்த்தீங்கன்னா அந்த ஓரியோ மில்க் ஷேக் மட்டும்தான். பார்க்கலாமா? ஆ பார்க்கலாமா? Right, okay okay. சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்கு. என்னென்ன சேர்த்தீங்க அதில்?
சார் ஓரியோ பிஸ்கட்டு, அப்புறம் வந்து மில்க்கு
சரி, ம் மில்க்கு, ம் சூப்பர். ஒரு இப்போ ஒரு ஓரியோ மில்க் ஷேக் எப்படி பண்ணலாம்னு சொல்லி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. சூப்பர். ஓரியோ மில்க் ஷேக் பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு டோஸ்ட்டு. எஸ், என்னம்மா அது? ஃப்ரெஞ்சு டோஸ்ட்டு. என்ன பண்ணிருக்கு அது வந்து?
சார், எக்கு, மில்க்கு, அப்புறம் வந்து light pepper and sugar sir.
ம் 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 Super super. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா பாருங்க. ஆமாம், இவர் தான் எங்கள் ஐயா செஃப் ஐயா, கேன்டீனோட செஃப்பு. இன்னைக்கு vegetable biryani chicken sixty five chicken sixty five இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே ஸ்பெஷல் மெனுவாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது, கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. உண்மையிலே ரியலி ஹாப்பியாக இருக்குது. மந்த்லி ஒன்ஸு நம்மளோட காலேஜில் இந்த ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக என்ன பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது முக்கியமாக எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிக்கல் நாலேஜ் என்ன ஆகும், இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து செய்முறைகள் வந்து அதிகமாக செய்கிறாங்களோ அப்போ தான் அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு உண்டான அனுபவங்கள் வந்து கிடைக்கும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸே பண்ணிட்டு நான் மட்டும் எப்படி பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறத விட அடுத்து நம்ம ஹாஸ்டல் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸும் வந்து சாப்பிட வருவாங்க. அவங்க வர்றப்பையும் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவங்களோட ஃபீட்பேக்கும் உங்களுக்கு என்னவாக இருக்கும், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். பிஎஸ்சி கேட்டரிங் டிபார்ட்மெண்ட் மூணு வருஷம் கோர்ஸு, ரெண்டு வருஷம் நம்ம காலேஜில் கொடுக்குறோம். லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா three star and five star ஹோட்டலில் வந்து ட்ரைனிங் இன்டர்ன்ஷிப் சொல்லி கொடுக்குறோம். படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப்ஸோட இந்த கோர்ஸ் என்ன பண்ணுறோம், பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Thank you.
ஹாய், இப்போ வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு கேட்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. என்ன ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு போல. ஆ, இவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்க, பிரெட் ரோல் பிரெட் ரோல் எப்படி இருக்கு?
ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு.
Okay, thank you. Oreo milk shake எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு, இனிப்பா டேஸ்டா இருக்கு.
Okay, thank you. எப்படி இருக்கு சாப்பாடுலாம்? ஃபுட்டு
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிரெட் ரோல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ, உங்க பேர் என்ன?
ஜாஸ்மின்.
என்ன படிக்கிறீங்க?
நான் ஃபர்ஸ்ட் இயர் ஆப்டம் படிக்கிறேன், optometry.
ஓகே, எப்படி காலேஜ் எப்படி போகுது?
காலேஜ்லாம் நல்லா தான் போகுது. ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஹாஸ்டல்
ஹாஸ்டலில் வேற லெவல்.
சாப்பாடு
ஃபுட்டெல்லாம் அதெல்லாம் ஓகே தான், எல்லாமே நல்லா தான், வேற லெவலில் இருக்குது.
எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருக்குது.
ஓகே, thank you. ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகே, என்ன படிக்கிறாங்க? என்ன பேர்? உங்க பேர் என்ன?
என் பேர் சானியா, நான் ஆப்டம் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
ஓகே, ஹாஸ்டல்ல இருக்கீங்களா?
ஆ ஆமாம், நான் ஹாஸ்டலில் தான் இருக்கேன்.
ஓகே, ஹாஸ்டல் ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கு?
ஹாஸ்டல் ஃபுட் இதே மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் டெய்லியுமே.
ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த சாப்பாடு?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்கள் பசங்க பண்ணாங்கன்னு சொன்னதை நம்பவே முடியல.
Okay, thank you. Hi.
Hi.
ஆ, எப்படி இருக்கு ஃபுட்டெல்லாம்? இன்னைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல் எப்படி போகுது?
ரொம்ப ஃபன்னாக போகுது. ஃபுட்டெல்லாம் ஆசமாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் லக்ஷ்மி.
என்ன படிக்கிறீங்க?
நான் பிபிஏ ஏவியேஷன் படிக்கிறேன்.
ஓ, பிபி ஏவியேஷன். பிபி ஏவியேஷன் பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஸோ பிபிஏ ஏவியேஷன் இது வந்து ஒரு three years course, B airline and airport management. அதை அதாவது பேசிக்காக என்ன கெ நிறைய கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கேபின் க்ரூ, பின்ன கார்கோ மேனேஜர், ஏர்போர்ட் மேனேஜர், இந்த மாதிரி நிறைய கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்னு நிறைய இருக்குது. ஏவியேஷன் ஓரியன்டாக இல்லாமல் நிறைய மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸ் கூட போகலாம். இது ஒரு ஆசமான ஒரு கோர்ஸ்ன்னு சொல்லலாம்.
Okay, thank you.
உங்க உங்க நேம் என்ன?
மகாலட்சுமி.
என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க?
பிஎஸ்சி optometry படிக்கிறேன்.
உங்க கோர்ஸை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
பிஎஸ்சி optometry அப்படின்றது நம்ம வந்து கண்ணு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி படிக்கிறது. நம்ம வந்து டாக்டருக்கு அசிஸ்டன்ட் அந்த மாதிரி இருப்போம். கண்ணில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணுவோம்.
இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் எப்படி இருந்துச்சு?
ஆ, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் பசங்க பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஃபுட் ஃபுட்டெல்லாம் எப்படி டேஸ்டா இருந்துச்சா?
ஆ, ஃபுட்டெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே.
இந்த இரவுதான் போகுதே போகுதே, இழுத்து கட்ட கயிறு கொண்டு வா நண்பனே நண்பனே.
இங்கேதான் சொர்க்கம் நரகம் ரெண்டும் உள்ளதே.
ஆந்தை போலதான் இரவிலே இரவிலே கண்ணிரண்டை திறந்து வைக்கலாம் நண்பனே நண்பனே.
இங்கேதான் இன்பம் துன்பம் ரெண்டும் உள்ளதே. என்றென்றும் பகலிலே
ஏதேதோ வழியிலே பொல்லாத ஞாபகத்தை துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே.
பொய்யான வாழ்விலே
மெய்யான இன்பம் இந்த போதையாலே. என்றென்றும் மனதிலே
ஏதேதோ கனவிலே
பொல்லாத ஆசையாவும் துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே.
பொய்யாக வாழும் வாழ்க்கை மேலே
மெய்யான இன்பம் இந்த போதையாலே.
இந்த இரவுதான் பிடிக்குதே பிடிக்குதே. அர்த்த ஜாமம் அர்த்தம் உள்ளது நண்பனே நண்பனே.
இங்கேதான் சத்தம் அமைதி ரெண்டும் உள்ளதே.
இன்னும் இன்பம் தான் இருக்குதே இருக்குதே.
ஒற்றை இரவில் யாவும் தீருமோ நண்பனே நண்பனே. என்றாலும் கோடி இரவு எதிரில் உள்ளதே. என்றென்றும் பகலிலே ஏதேதோ வழியிலே பொல்லாத ஞாபகத்தை துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே. பொய்யான வாழ்விலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே. என்றென்று மனதிலே ஏதேதோ கனவிலே பொல்லாத ஆசையாவும் துரத்தி துரத்தி கொன்று போடு இரவிலே. பொய்யாக வாழும் வாழ்க்கை மேலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே.
என்றென்று பகலிலே ஏதேதோ வழியிலே பொல்லாத ஞாபகத்தை துரதி துரதி கொன்று போடு இரவிலே, பொய்யான வாழ்விலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே. என்றென்று மனதிலே ஏதேதோ கனவிலே பொல்லாத ஆசையாவும் துரதி துரதி கொன்று போடு இரவிலே, பொய்யாக வாழும் வாழ்க்கை மேலே மெய்யான இன்பம் இந்த போதையாலே, இன்பம் இந்த போதையாலே, மெய்யான இன்பம் இந்த போதையாலே.